நம்ம Solar System-இல் பூமியை விட அதிகமான தண்ணீர் ஒரு சின்ன நிலாவில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? Welcome to Europa. ஒரு அதிர்ச்சியான உண்மை, பூமியின் ஆகப்பெரிய ஆழம் மரியானா ட்ரெஞ்ச் வெறும் 11 கிலோமீட்டர் தான். ஆனால் Europa-வின் கடல் ஆழம் சுமார் 150 கிலோமீட்டர். கற்பனை கூட பண்ண முடியாது. இன்னொரு ஆச்சரியம், Europa-வில் இருட்டானா அந்த பனிப்பாறைகள் தானாகவே க்ரீன் கலரில் ஜொலிக்கும். ஜூபிட்டரின் பயங்கரமான radiation அந்த பனியில் பட்டு ஒரு க்ளோ இன் the dark எஃபெக்டை உருவாக்குது. மேலே பார்த்தா கல் மாதிரி ஐஸ், ஆனால் உள்ள கடல் கொதிக்குது. ப்ரெஷர் தாங்காமல் அப்பப்போ அந்த தண்ணீர் 200 கிலோமீட்டர் உயரத்துக்கு பீச்சி அடிக்கும். NASA இதை ஹபிள் டெலிஸ்கோப் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. சூரியனே இல்லாமல் எப்படி கடல் இருக்குது? அங்கே தான் ட்விஸ்ட். ஜூபிட்டரின் கிராவிட்டி Europa-வை பிழிஞ்சு எடுக்கிறனால உள்ள வெப்பம் உருவாகி கடலுக்கு அடியில் எரிமலைகள் வெடிக்குது. பூமியில் எப்படி எரிமலை இருக்கிற இடத்துல தான் விசித்திரமான உயிரினங்கள் வாழுது. அப்போ Europa-வின் 150 கிலோமீட்டர் ஆழத்தில் யாராவது நம்மளை பார்த்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்கா? விடையை தேடி நாசாவின் Europa Clipper இப்போ போய்கிட்டு இருக்கு. 2013ல் அங்கே போய் சேர்ந்துரும். அந்த ஐஸை துளைக்க முடியுமான்னு அப்போ தான் தெரியும். ஒருவேளை நம்ம தேடுற ஏலியன் அங்கே இருந்தால் உலகம் எப்படி மாறும்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸுக்கு மறக்காமல் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.